சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் ஒரு ஆடியோ லாஞ்சில் வந்து பிரவீன் காந்தின்னு ஒரு இயக்குனர் வந்து வெற்றிமாறன், மாரி செல்வராஜ், ரஞ்சித் வந்த பிறகு தான் தமிழ் சினிமா வந்து தளர்ச்சி அடைஞ்சிட்டு கெட்டு போயிடுச்சுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதை நீங்கள் சக சினிமாக்காரராக நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? உங்களோட கருத்து என்ன சார்?
இன்னும் சொல்ல போனால் அவங்க மூணு பேர் வந்ததுக்கு அப்புறம் தான் சினிமாவுடைய வளர்ச்சி உச்சமாக இருக்குது. சினிமான்னா என்ன அப்படிங்கிறத தெரிய வச்சுருக்காங்க. அவங்கவுங்களுடைய வழி அவங்கவுங்களுக்கு. ஒவ்வொருத்தரும் ஆயிரம் வருஷமாக ரெண்டாயிரம் வருஷமாக அவங்க தான் அவங்க ஆள் தான் அவங்க ஆள் தான் தூக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவங்க சொல்கிறதுக்கு ஒரு டைம் கிடச்சிருக்கு, அதான் அவங்க சொல்கிறாங்க. இதில் என்ன தப்பு? அவங்க சொல்கிறதா இது. இன்றைக்கி சினிமா அருமையாக வளர்ந்துட்டு இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு. அதைத்தான் பார்க்குறாங்க ஜனங்க எல்லாமே, எல்லாம் தானே பார்க்குறாங்க. ஒரு ஒரு தியேட்டரில் போய் பார்த்தா ஃபுல் ஜனம். யார்? மூணு பேருனுடைய மாரி செல்வராஜ், நம்ம இவர் வெற்றிமாறன், இவங்க படங்கள் எல்லாம் பார்க்குறதுக்கு கூட்டம் அவ்வளோ கூட்டம் வருது.
வெற்றி
அது என்ன ஒரு ஜாதிக்காரர் மட்டுமா இருக்காங்க? எல்லாரும் வர்றாங்க, எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லிட்டு போகிறாங்க. இது வந்து அவங்களுக்கு என்னென்னா அந்த கோபம், அவங்களுடைய இனத்து கோபம் வந்துட்டு இருக்குது ஒரு இனத்து மேலே. அது கூடாது. சினிமாங்கிறது எல்லாருக்கும் பொது. இப்போ வந்து பொதுவெளியில் இயற்கை ஜனங்களில் வாழ்க்கையில் நடக்கிறத தான் ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க. கொலை நடக்கிறத சொல்கிறான், திருடுறத சொல்கிறான், கற்பழிக்கிறத சொல்கிறான், நல்ல பொண்ணு வாழ்க்கையை சொல்கிறான். இதெல்லாம் இப்போ சொல்லிட்டு தான் இருக்கான். எது எது சமுதாயத்துக்குள்ளே இருக்குதோ அதை சொல்லிட்டு இருக்கான். அதே மாதிரி தான் இது சமுதாயத்துக்குள்ளே அதை அவங்க சொல்கிறாங்க, கூடாதியா, வேண்டாம், எல்லாரும் ஒன்றா இருக்கணும், ஏன் அவங்கள தள்ளி தள்ளி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன தப்பு? அதுவும் கொஞ்சம் ஹார்ஸாக சொல்கிறாங்க, அவ்வளோதான். ஏன்னா சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, இன்னும் யாருக்கும் கேட்கல, அதனால் கொஞ்சம் ஹார்ஸாக சொல்கிறாங்க. ஹார்ஸானாக்கா வெட்டு குத்து அதெல்லாம் போகல, வேண்டாயா, எங்களோட இது இப்படி அடிமைப்பட்டே கிடக்குது, கொஞ்ச நாளைக்கு எங்களுக்கும் கொஞ்சம் வழி வழி விடுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்களே ஒழிய உங்களை எல்லாம் வாழ விட மாட்டோம், எங்களுக்கு வழி விடுங்க அப்படின்னு சொல்ல. நீங்களும் வாழுங்க, எங்களையும் வாழ விடுங்க, மற்றவங்களையும் வாழ விடுங்க, இதைத்தான் சொல்கிறாங்க. அருமையாக பேசியிருக்காங்க அவங்க, அருமையான படம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பிரவீன் காந்தியக்கெல்லாம் அதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னே தெரியல. அது அது அதான் அவர் கேட்ட மாதிரி தான், யார் நம்ம இவர் கேட்ட மாதிரி தான். அவரெல்லாம் அவங்கெல்லாம் இங்கே வாழ்கிறாங்களா என்னன்னே தெரியல. அது வாழ்கிறதே பிரயோஜனம் இல்லை. ஓகே, thank you.
Sir, Praveen காந்தியோட படத்தில் ஜோடியிலேயே வந்து ஒரு நாடக காதல் தான் பண்ணி ஒரு காட்சி வச்சிருப்பாரு.
எல்லாமே அப்படிதாங்க பண்ண. அவர் என்ன படம் பண்ணார், அவர் என்ன படம் பண்ணார் அப்படியே சும்மா பிரமாதமாக ஓடி ஓடி போச்சு. ஒரு படமும் கிடையாது, எல்லாம் டம்மி பீஸு. ப்ரொடியூசருக்கெல்லாம் வீட்டுக்கு அனுப்புனவர். ஆனால் இவங்க வந்து தான் தமிழ் சினிமாவே வளர்ச்சி ஆகிட்டு இருக்கு. எப்படா அவங்க படம் வரும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? ஒவ்வொரு பேட்டியும் பார்க்குறாங்க, எல்லாருமே பார்க்குறாங்க, எல்லா இனத்துக்காரங்களும் பார்க்குறாங்க. அதனால் சினிமா நல்லா வளர்ந்துட்டு இருக்குது, ஒன்றும் தப்பாகவே போகல.
தம்பி வணக்கம். தம்பி, சமீபத்தில் வந்து ஒரு ஆடியோ வெளியீட்டு விழாவில் வந்து பிரவீன் காந்தின்னு ஒரு பழைய டைரக்டரு வெற்றிமாறன், மாரி செல்வராஜ், பா ரஞ்சித் இவங்க வந்து தான் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ் சினிமா வந்து தளர்ச்சி அடைஞ்சிட்டு, அதாவது கெட்டு போயிட்டுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு.
ஆ வணக்கண்ணா. ஆமாம்,
அது வந்து இப்போ நிறைய சக சினிமாக்காரர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ வளர்ந்து வளர்ந்து வரும் ஒரு நடிகர், அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கீங்க, உங்கள் பார்வையில் உங்கள் கருத்தை சொல்லுங்கள் தம்பி.
அது ஒரு தப்பான விஷயம்னா ஒரு மீடியா ஸ்டேஜில் வந்து அப்படி சொல்லியிருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு தெரியும் வெற்றிமாறன் சார் வந்து இது வரைக்கும் ஒரு தோல்வி படமே கொடுத்ததில்ல. அவரை நம்பி ப்ரொடியூஸ் பண்ணவங்க இது வரைக்கும் எந்த ஒரு ஃப்ளாவும் அவர் சொன்னதில்லை. ஏன்னா அவர் ஏழு வருஷமாக இருந்தாலும் ஏழு படம் தான் இயக்கியிருக்காரு. அவ்வளோ என்ன சொல்கிறது, அவர் வடசென்னை டூ கூட எடுத்து சம்பாரிச்சிருக்கலாம். ஆனால் அவர் என்ன நினச்சாருன்னா, அவர்கிட்ட வந்து கதை இல்லை வடசென்னை டூக்கு. நான் கதை இல்லாமல் வடசென்னை டூ எடுத்து சம்பாதிக்க தேவையில்லை, நான் கதை இருந்தால் தான் நான் படம் எடுப்பேன்ற ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கார் அவர். ஸோ அவரை வந்து தப்பே சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் அவ்வளோ அழகாக வந்து ஆக்டர்ஸ் வந்து ப்ரொவோக் பண்ணுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூரிய அண்ணனே வந்து இத்தனை நாளாக காமெடியாக பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஆக்டர் ஹீரோ ஆக்கி காமிச்சிருக்காரு. ஸோ அவர்னால தான் ஒரு தமிழ் சினிமா வந்து கொஞ்சம் நல்லா படங்கள் பார்த்துருக்கோம், நல்லா வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். நம்ம அதே மாதிரி மாரி செல்வராஜ் அண்ணன், பா ரஞ்சித் அண்ணன்லாம் ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஜானரில் படம் எடுப்பாங்க. அதை வந்து இவங்களுக்கு வந்து பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை வந்து நம்ம சொல்லக்கூடாது. அவங்க வந்து அவங்க இந்த ஜானரில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லான படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பா ரஞ்சித் அண்ணனா இருக்கட்டும் சரி, மாரி செல்வராஜ் அண்ணனா இருக்கட்டும் சரி, அவரே மாரி செல்வராஜ் அண்ணனே சொல்வார் இன்டர்வியூவில், நான் இந்த மாதிரி தாங்க படம் எடுப்பேன், எனக்கு வந்து இதை தான் என் வாழ்க்கையில் நடந்துச்சு, இதை தான் நான் வெளியே காட்டணும்னு நினச்சேன். பல டேரக்டர்ஸ் இருக்காங்க, அதை காட்ட முடியாமல் போயிடுறாங்க. ஸோ அவர் சொன்னதும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு கண்டிக்கக்கூடிய விஷயம் மாதிரி தான் தோணுது. அப்படி சொல்லியிருக்கக்கூடாது மீடியா ஸ்டேஜில். ஸோ இது வந்து நிறையா பேர் வந்து இதை ஃப்ளா சொல்லுவாங்க, இந்த மாதிரி தப்பு சொல்லிட்டாரு. ஸோ அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன சொன்னாருன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. மற்றபடி வந்து இதை வந்து குறை சொல்கிறதுக்கே ஒன்றுமே இல்லை. ஏன்னா அந்த மூணு டேரக்டருங்க தான் செம்மையாக வளர்த்து விட்றாங்க தமிழ் சினிமாவில். நிறையா பேர் ஒரு புது புது முகத்தை வந்து வெளியே கொண்டுட்டு வந்தாங்க. பரியேறும் பெருமாள்னு ஒரு பெரிய படம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வாழைன்னு ஒரு படம் வரப்போகுது, மாமன்னுங்கிற ஒரு படம், இதெல்லாம் நிறையா பின் பின்னடைஞ்சவங்களை வந்து முன் எடுத்து காட்டுறதுக்கான படங்கள் தான் இது எல்லாமே. அதே மாதிரி நம்ம வெற்றிமாறன் சார் கூட பார்த்தீங்கன்னா இப்போ விடுதலை டூங்கிறத வந்து எடுத்துக்கிட்டு இருக்கார் போராடிட்டு. ஸோ அவரெல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சினிமாலே இருக்கணும். அவரோட இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கனாலே ஃபுல்லாகவே சொல்லுவார், சினிமாவில் வந்து இருந்தால் தான் இந்த மாதிரி நீங்கள் வர முடியும். அதான் சொன்ன மாதிரி தான் விடு வடசென்னை டூ எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கலாம், அவர் வந்து காசு சம்பாரிச்சிருக்கலாம். அவர் வந்து சினிமா வந்து ஒரு பேஷன், இது வந்து ஒரு ஆர்ட்டு அப்படி பார்க்குறாரு. அவரை வந்து அவர் தப்பாக சொல்லியிருக்கக்கூடாது. மற்றபடி இது.
அதான்ண்ணா அவங்கவுங்க கருத்தை அவங்க சொல்கிறாங்கண்ணா. மற்றபடி இது தப்பு அது ரைட்டெல்லாம் அது அது வந்து தமிழ் சினிமா தீர்மானிக்காதுண்ணா. எந்த படம் எடுத்தாலும் ஆடியன்ஸை பார்க்க பார்க்க தான் செய்கிறாங்க. ஏன்னா வெற்றிமாறன் அப்படி எடுத்தாருன்னா அப்புறம் அவர் படமே பண்ண பண்ணியிருக்க விட்டுருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கும் பெரிய ஆக்டர்ஸ்லாம் வெற்றிமாறன் கூட ஒரு படமாவது பண்ணணும். ஏன் ராஜமௌலியே தெலுங்குல அவரு கூட நான் வெற்றிமாறன் படம் பண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. ராம் சரண் கூட சொல்லியிருக்காரு ஒரு இதில், என்டிஆரும் சொல்லியிருக்காரு. மற்றபடி இதுதான் தப்பு இது சரின்னுலாம் சொல்லக்கூடாது. அவங்க கருத்தை அவங்க முன் வைக்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடியெல்லாம் வேறு ஒன்றும் இல்லைண்ணா. இப்போ அனிமல்னு கூட தான் ஒரு படம் வந்தது, அது ஊரே கொண்டாடினாங்கல்ல. அந்த மாதிரி படம் யார் வேணால் எடுக்கலாம்ண்ணா. நம்ம இப்போ இப்போ தமிழ் சினிமா வந்து ஒரு கடல் மாதிரி, யார் வேணால் வலை வீசலாம், மீன் யாருக்கு மாட்டுதோ அதுதான். இப்போ அதான் அந்த மாதிரி தாண்ணா.
நம்ம படம் எந்த கருத்து, நம்ம இப்போ இவர் ஒரு கருத்து சொல்லலாம், நான் ஒரு கருத்து சொல்லலாம்.
பிரவீன் காந்தி வந்து வெற்றிமாறனால தான் தமிழ் சினிமா அழிஞ்சிட்டுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
ஆ
அவர் த வெற்றிமாறனால தான் தமிழ் சினிமா அழிஞ்சிட்டு அழிஞ்சிக்கிட்டு இருக்கா?
ஆ ஆ அப்படியெல்லாம் இல்லைண்ணா. அது வந்து அவர் எப்படி சொன்னார்னு தெரியல. ஆனால் மற்ற அவராலலாம் அழியலைண்ணா. அவர் வந்து இப்படி இருக்கக்கூடாது. அப்போ அசுரன் கூட பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு ரொம்ப ஒதுங்கி ஒதுங்கி தான் போவார். ஆனால் அவங்க விட மாட்டாங்க. ஒதுங்கி போனாலும் ஒருத்தனை இப்படி தான் நோண்டுவாங்க, அந்த மாதிரி தாண்ணா. மற்றபடி அவர் அழிக்கிற மாதிரிலாம் எடுக்கலண்ணா, நல்லா தான் பண்ணிகிட்ருக்காருண்ணா. பார்க்குறவங்களுக்கு ஒரு சில சம் ஆடியன்ஸுக்கு அப்படி தோணுதுண்ணா, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைண்ணா. அவ்வளோதான்.
ஓகே தம்பி, உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப நன்றி.
தேங்க்ஸ்ண்ணா.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
சமீபத்தில் வந்து ஒரு கவுண்டன்பாளையங்கிற ஒரு ஆடியோ லாஞ்சில் வந்துட்டு பிரவீன் காந்தி வந்து அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்தாப்புல அந்த இடத்துல வந்து இப்போ வெற்றிமாறன், பா ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்ற டைரக்டருங்க வந்த பிறகு தான் தமிழ் சினிமா வந்து தளர்ச்சி அடைஞ்சிட்டு அவங்களெல்லாம் தமிழ் சினிமா கெட்டு போயிடுச்சு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு.
ஆ
நீங்கள் ஒரு சக சினிமாக்காரன், நீங்கள் உங் அதுக்கான பதில் உங்கள்கிட்ட கிடைக்குமாண்ணே?
கிடைக்கும் கிடைக்கும். அவர் வந்ததுக்கப்புறம், அதாவது மாரி செல்வராஜ், ரஞ்சித்து இவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் தமிழ் சினிமா கெட்டு போனது எப்படி எந்த விதத்தில் சொல்கிறான்னு தெரியல. ஏன்னா இது வரைக்கும் அவங்க கொடுத்த படமே எல்லாமே ஒரு தம தரமான படம் தான் கொடுத்துருக்காங்க. சமுதாயத்துக்கு தேவையான விஷயம் அதையே கமர்ஷியலாக கொஞ்சம் சொல்லி எல்லாமே ஆடியன்ஸ் போய் நல்லாவே ரீச் ஆனிச்சு. ஸோ எதை எதன் அடிப்படையில் அவர் சொன்னான்னு தெரியல. கண்டிப்பாக அது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ஆக்சுவலாக எல்லோரும் அவங்க வந்து கடந்த கால வாழ்க்கையில் அவங்க அனுபவித்த கஷ்டம், பெயின், அதுதான் என்றைக்குமே கதையாக மாறும். நம்ம சமுதாயம் இப்படி இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் எல்லாருமே படம் பண்ணுறோம். ஸோ அதான் அவங்க பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் தான்.
அதே போலண்ணே படத்தில் வந்து நாடக காதல் பண்ணுறவங்க தான் வந்து இந்த சமூகத்தை சீரழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெற்றிமாறன், ரஞ்சித்து, மாரி செல்வராஜ் இவங்க தான் நாடக காதல் வந்து ஊக்குவிக்கிற மாதிரி படம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அது மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. வெற்றிமாறன் படங்களில், ரஞ்சித் படங்களில், மாரி செல்வராஜ் படங்களில் வந்து நாடக காதலை ஏதாவது ஊக்குவிக்கிற மாதிரி ஏதாவது படம் பண்ணியிருக்காங்களா?
இல்லை, காதலில் என்ன நாடக காதல், இந்த காதல், லவ்னா லவ் தான். ஒரு ஏழை ஒரு பணக்காரனை லவ் பண்ணால் அது நாடக காதலா? இப்போது லவ்ங்கிறது இங்கிலாந்து இளவரசர் பண்ணால் லவ், சாதாரண டீ கடை வச்சுருக்கேன் லவ் பண்ணால் அது லவ் இல்லையா? லவ்னா லவ் தான். அது நாடக காதல் அப்படிங்கிறதெல்லாம் அது வந்து ஏற்றுக்க முடியல. அது வந்து தவறான விஷயம். லவ் அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. லவ்னா என்றைக்கும் அது வந்து மரியாதை கொடுத்து பேசுங்க. ஓகே.
பேரரசு பேசும்போது சொல்லியிருக்கிறாரு, தமிழ் சமூகத்தை வந்து இன்னைக்கு வந்து கெடுக்கிற மாதிரி படம் எடுக்கிறதுல வந்து இந்த மாதிரி டைரக்டருங்கள் தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இவங்களால தான் வந்து இன்னைக்கு வந்து சாதியை வந்து சாதிய படங்கள் எடுக்கிறது வந்து வெற்றிமாறன், ரஞ்சித், மாரி செல்வராஜ் இவங்கள மாதிரி ஆட்கள் தான் சாதிய படங்கள் எடுக்கிறாங்க, சாதியை தூக்கி நிறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதை பற்றி உங்க கருத்துண்ணே?
இல்லை, அது மாதிரி மையப்படுத்தி எதுவும் எடுக்கிற மாதிரி தெரியலையே. அவங்க ஒரு அழகான ஒரு லவ் ஸ்டோரி எடுக்கிறாங்க. சில டைமில் வந்து அவங்க அனுபவிக்கிற கஷ்டம் மற்ற பீப்புளால் அந்த ஏரியாவில் அதை படமாக எடுக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து ஃப்ரீயாக வாழ விடுங்க அப்படின்னு ஒரு சொல்ல விடுறாங்க, அவ்வளோதான். மற்றபடி அது யாரையும் தாக்கி எடுக்கிற மாதிரி தெரியல.
அதாவது கவுண்டம்பாளையங்கிற ஒரு சாதிய படத்தில் போய் ஆடியோ லாஞ்சில் போய் நின்றுக்கிட்டு சாதிய படம் எடுக்கிறாங்கன்னு மற்ற டைரக்டர் வந்து குறை சொல்கிறாங்க. கவுண்டம்பாளையங்கிறதே ஒரு சாதி பெ பெயர் உள்ள படம் தான். அந்த படத்தை அந்த படம் ஆடியோ லாஞ்சில் போயிட்டு இருந்துக்கிட்டு அவங்க சாதிய படம் இவங்க தான் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
இல்லை, அதை பற்றி தெரியல. சாதிய படம் அப்படிலாம் யாரும் அந்த காலத்தில் அந்த இப்போ பாரதி கண்ணம்மா எடுத்திருந்தாங்க. பாரதி கண்ணம்மா ஒரு நல்ல படம், ஏன் அந்த படத்தை சொல்ல? அப்படியே சொல்லியிருக்க வேண்டியது தானே. அந்த படம் பார்த்து ஓ இது அழகான படம்னு சொல்லி எல்லாம் அப்ரிஷியேட் பண்ணோம். ஸோ அந்த படம்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. சாதிய படம்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சும்மா நம்மளாக அவங்க வந்து அவங்க ஒரு வேளை வெற்றியை அக்செப்ட் பண்ணிக்க முடிய முடியலன்னு நினைக்கிறேன் பீப்புள்ஸால். அதனால கூட சொல்லலாம். சினிமா வந்து நல்லா தானே போயிட்டுருக்கு. ஏன் அது ம சக சக இயக்குநர்களை அவங்க ஜெயித்தா அவங்கள மரியாதை கொடுத்து வரவேற்கணும், அவ்வளோதான். மக்கள் தானே சொல்லணும் நல்ல படம் கெட்ட படம். நம்ம எங்கே சொல்லுறது? நம்ம டியூட்டி வந்து நல்ல படம் நம்ம மனசில் பட்டதை எடுக்கணும். ஆடியன்ஸ் மக்கள் சொல்லணும் ஹிட்டா இல்லையா, நல்ல படமா இல்லை, நம்ம என்ன சொல்லிட்டு தேவையில்ல.
ஓகேண்ணா, உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து நன்றிண்ணா.
Thank you thank you. ம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
சமீபத்தில் வந்து ஒரு ஆடியோ லாஞ்சில் வந்து பிரவீன் காந்தின்னு ஒரு இயக்குனர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வெற்றிமாறன், மாரி செல்வராஜ், பா ரஞ்சித் இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ் சினிமா வந்து தளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு, அதாவது கெட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசியிருக்கிறாரு. ஒரு சினிமாக்காரராக நீங்கள் வந்து உங்களோட கருத்தை எங்களுக்கு சொல்லுங்கள்.
இல்லை, நம்ம சினிமாக்காரரை நம்ம பொறுத்தவா வந்து ஒரு டைரக்டரை குறை சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ வெற்றிமாறன், பா ரஞ்சித்து, மாரி செல்வராஜ்லாம் வந்த பிறகு சினிமா தளம் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் அட்வான்ஸாக வந்திருக்கு. இப்போ கதைக்களமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் வித்தியாசமான கதைக்களமாக இருக்குது. இப்போ அவங்கெல்லாம் சொன்னது பழைய காலம். பழைய காலத்தில் எம்ஜிஆர் சிவாஜி காலங்களில் உள்ள படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அது நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்குது. ம வெற்றிமாறன் சார்லாம் அவருடைய டைரக்ஷனை யாருமே குறை சொல்ல முடியாது. ரொம்ப பிரம்மாண்டமான டைரக்டர் தான். அதே மாதிரி இந்த பா ரஞ்சித் சார் அப்படி தான். எல்லாருமே ஓகே, நல்ல டைரக்டர் தான். ஆனால் இவங்க இதாக சொல்கிறோம்ல, சும்மா தேவையில்லாமல் எதாவது பேசணுங்கிறதுக்காக சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்குள்ள டைரக்டர்கள் ஒரு தயாரிப்பாளரை வாழ வைக்கிறாங்களான்னு யாருக்காவது சொல்ல தெரியுமா?
எந்த டைரக்டரையும் எந்த தயாரிப்பாளரையும் இன்னைக்குள்ள டைரக்டர் வாழ வைக்கல, சாக வச்சுட்டு தான் இருக்காங்க. காரணம் என்ன? மக்கள்கிட்ட கதை இல்லை, டைரக்டர்கிட்ட கதை இல்லை. ஏதோ ஒன்லைன் கதை சொல்கிறத கேட்டுட்டு ஏதோ ஒரு சில தயாரிப்பாளர்கள் ஏமாந்துடுறாங்க, அவ்வளோதான். ஆனால் நல்ல டைரக்டருக்கு தயாரிப்பாளரும் வாய்ப்பு கொடுக்கறதில்ல. தயாரிப்பாளர் இப்போ வந்து தரமான கதையை தேர்வு பண்ணுறதுக்கு தயாரிப்பாளர் தயாராக இருக்கணும். ஒரு நல்ல கதையை உருவாக்குறதுக்கு டைரக்டர் ரெடியாக இருக்கணும். இப்படி ரெண்டு பேருமே இருந்தால் தான் படமே ஒரு நல்ல படமாக கொடுக்க முடியும். இப்போ உள்ள படங்கள் எல்லாமே வேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து விஜய் அஜித் சாரை வச்சு படம் பண்ணுறது யார் வேணாலும் பண்ணலாம். என் பையன் கூட விஜய் அஜித் சாரை வச்சு படம் பண்ணலாம். ஏன்னா கன்னியாகுமரியிலேருந்து விஜய் சார் பஸ் ஏறி வராரு, சென்னைக்கு தான் வரணும். அதுக்குள்ளே நான் பத்து ஃபைட் வச்சு ஃபைட்டுட்டு டைரக்டரை ஒப்படைச்சிட்டோன்னு வைங்களா, என் படமும் ஹிட் ஆகும். ஏன்னா அவங்களுக்கு எப்படி படம் நடித்தாலும் அவங்க படமெல்லாம் ஓடும். அதனால் இப்படிப்பட்ட டைரக்டர்கள் இன்னைக்குள்ள யங்ஸ்டர் டைரக்டர்களை வெற்றிமாறன் சார், பா ரஞ்சித் சாரெல்லாம் வந்து சும்மா தேவையில்லாமல் பேசுகிறது தப்பு. படம் நல்லா இருந்தால் எப்படி இருந்தாலும் யார் நடி நீங்கள் நடித்தாலும் ஓடும், ஏன் நான் நடித்தாலும் ஓடும். அது ஒரு தப்பு இல்லை இல்லை.
வணக்கண்ணே.
வணக்கம்.
சமீபத்தில் வந்து கவுண்டம்பாளையங்கிற ஒரு ஆடியோ வெளியீட்டு விழாவில் வந்து பிரவீன் காந்தின்னு ஒரு இயக்குனர் வந்து தமிழ் சினிமாவில் தமிழ் சினிமா வந்து வெற்றிமாறன், மாரி செல்வராஜ், ப ரஞ்சித் இவங்களாம் இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தளர்ச்சி அடைஞ்சிட்டு, அதாவது கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆ ம்
நீங்கள் சக சினிமா கலைஞராக நீங்கள் வந்து அதை எப்படி பார்க்குறீங்க? உங்களோட கருத்தை சொல்லுங்கண்ணே.
அதாவது அவர் சொன்ன அந்த மூணு இயக்குனருமே சிறந்த சிந்தனையாளர்கள், பகுத்தறிவாதிங்க.
கேமரா.
என்னென்னு இப்போ ரஞ்சித் சார் படம், ரா ரஞ்சித் சார், மாரி செல்வராஜ், நம்ம வெற்றிமாறன் சார் படம் எடுக்கிறது வந்து எல்லாருக்கும் ஈக்குவாலிட்டி வரணும்னு நினச்சி படம் எடுக்கிறாங்க. நான் உங்களோட உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லி படம் எடுக்கிறதுக்கும் நானும் உங்களுக்கு ஈக்குவலானவன்னு சொல்லி படம் எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து கவுண்டர் தேவர்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு உயர்ந்தவங்களாம் அவங்க காமிச்சு படம் எடுக்கிறாங்க. இன்னும் ஒன்று வந்து அந்த நாடக காதல், அது எல்லாமே இவங்க பண்ணுற நாடகம். அதாவது சாதி இருக்கணும், நம்ம பெண்களை வந்து வேறு யாரும் கல்யாணம் பண்ணக்கூடாது, லவ் பண்ணக்கூடாது, இது ஒரு வன்மமான ஒரு செயல் தான். மனிதனுக்குள்ள தமிழர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வரக்கூடாது, அந்த ஏற்றத்தாழ்வு இருக்கணும்னு நினைக்கிறவங்க இப்படி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது சிந்திச்சு மக்கள் சிந்திப்பாங்க.
அப்படி பார்த்தா இன்னைக்கு வந்து அடிமாத்திரத்தில் இருக்கிற பெண்களை வந்து எல்லா சமூகத்தினரும் இன்னைக்கு வந்து கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்க. எளிய கு குடியில் பிறந்த பெண்கள் வந்து இன்னைக்கு படிச்சுட்டு மிகப்பெரிய வேலையில் இருக்காங்க.
இப்போ ஆமாம் ஆமாம்
அவங்க யாரெல்லாம் வேலையில் இருக்காங்களோ அவங்களெல்லாம் பார்த்து மற்ற சமூகத்தினர் வந்து இன்னைக்கு கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்க. இது இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து அவங்க வந்து நாடக காதல்னு சொல்லுவாங்களே.
இல்லை, அது அவங்களுக்கு பார்வைக்கெல்லாம் தெரியாது. அவங்க வந்து அவங்க பெண்களை பாதுகாக்கணுன்றது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கம். அதாவது அவங்க பெண்களை பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அது என்ன ரீதியான பாதுகாப்பு? தமிழ் இலக்கியங்களில் வந்து காதல் வந்து எவ்வளோ போற்றுதலுக்குரியன்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் அவங்களும் தமிழர்கள் தான். காதலை பற்றி அவங்களுக்கு நல்லா தெரியும். என்னென்னா தாழ்த்தப்பட்டவங்களாம் இப்போ படித்து மேலே வந்து நம்ம பெண்களை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்களே, இப்போ அந்த பெண்கள் வந்து அறிவு இல்லாமல் லவ் பண்ணுங்க, அவங்களும் படித்து நல்ல ஒரு பொசிஷனில் தான் இருக்கிறாங்க. தனக்கு தேவையான துணையாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இது அவங்க விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. யாரும் வந்து கடத்திட்டு போய் இதெல்லாம் கல்யாணம் பண்ணலை. இவங்க அதை தான் சொல்கிறோம் இல்லையா, அந்த சாதியை பாதுகாக்கிறதுக்கு தான் இவங்க ஆடுற நாடகம் தான் இது எல்லாமே.
பேரரசும் அதே கருத்தை தான் முன் வச்சிருக்கிறாரு.
ஆமாங்க, அந்த பேரரசு, ஆர்வி உதயகுமார், இவர் இந்த மூணு பேர் எல்லாமே வந்து பிஜேபியோடைய இவங்க தானே. அவங்க வந்து இந்த பகுத்தறிவு சிந்தனைனா அவங்களுக்குலாம் என்னென்னு தெரியாது, முற்போக்கு சிந்தனைனா என்னென்னு தெரியாது. இவங்களாம் தாழ்த்தப்பட்ட மக்களாக இன்றைக்கி படித்து பெரிய ஆளாக வந்து எல்லாரும் சிந்திக்கிற மாதிரி படம் எடுக்கிறாங்களே, எல்லாருக்கும் ஈக்குவலாக இருக்கிறாங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கத்தோடைய வெளிப்பாடு தான் இது. அது தெளிவாக தெரியுது. இவர் பேசிலாம் வந்து ஒன்றும் இங்கே இது பண்ண முடியாது. இப்போ தமிழ் சினிமாலாம் அவர் இருந்த காலகட்டத்தில் எப்படி அந்த கவுண்டரு இந்த மாதிரி படங்கள்லாம் வந்ததுங்களா, அதெல்லாம் சிறந்த படங்களாமா? இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறது, அதை தாண்டி தான் நம்ம வரணும்.
அதாவது வெற்றிமாறன் வந்து மிக மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு.
சினிமா ம் ம்
ஆனால் இருபது வருஷத்துக்கு முன்னாடி பிரவீன் காந்தி படம் பண்ணார்.
ம்
இப்போ அவரால் படம் பண்ண முடியல.
ம்
ஆனால் அவர் வந்து இப்போ கரண்டில் படம் பண்ணி தமிழ் சினிமாவை தூக்கி நிறுத்தின இய நிறுத்துகிற இயக்குநர்களெல்லாம் குறை சொல்லிகிட்டு இருக்காரு.
ம்
இது வந்து கண்டனத்துக்குரிய செயலா இல்லை நீங்கள் போற்றுறதுக்குரிய செயலா?
நிச்சயமாக கண்டனத்துக்குரிய செயல் தான். இப்போ வந்து அவரும் ஒரு நல்ல இயக்குனர், நல்லா படம் பண்ணியிருக்கிறாரு. அவரும் முயற்சி பண்ணி அடுத்து சினிமாவில் வந்து அவருடைய திறமையை வந்து நிரூபிக்கணும். ஒரு அதை விட்டு விட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு புரட்சிகரமான நல்ல சிந்திக்கக்கூடிய சிந்தனையை வச்சு படம் எடுக்கிறாங்கல்ல, அவங்கள வாரி தூத்திக்கிட்டு அதன் மூலியமாக பேர் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க கண்டனத்துக்குரிய ஒரு விஷயந்தான். அது அவர் பேசுகிறதுல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அபத்தமான விஷயங்களாக இருக்கும். அறிவு சார்ந்து ஒன்றுமே இருக்காது அவர் பேசுகிறதுல. எல்லாமே வந்து இந்த பிஜேபி பிஜேபி கட்சியோடைய ஆதரவு மனப்பான்மையோடய இருக்கும். அவங்க பிஜேபி என்ன, மதத்தை காப்பாற்றணும், ஜாதியை பாதுகாக்கணும், இதுதான் அவங்களுடைய இது. அவங்களுடைய அஜெண்டாவை நிறைவேற்றுற மாதிரி தான் இவர் பேசிக்கிட்டே இருப்பார். இவர் ஆதி ஆர் வி உதயகுமார் சார், இன்னும் ஒரு சில இயக்குனர்லாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் கடந்து கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாமே மாறும். அந்த மாற்றம் வந்து இந்த வெற்றிமாறன் சார், நம்ம பா ரஞ்சித் சார், இவர் நம்ம மாரி செல்வராஜ், இது மாதிரி இன்னும் நிறைய இயக்குநர்கள் வருவாங்க. இவங்க நினச்சிட்டு இருக்காங்க இப்படி பேசுனா அவங்களாம் அப்படி அடங்கி போயிடுவாங்க, அமுங்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு. இன்னும் இந்த மாதிரி புரட்சியான கருத்து உள்ள இயக்குநர்கள் வந்து நிறைய வந்துக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்க யோசிக்கணும்.
ஓகே, நம்ம கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க.
வணக்கம்.
சமீபத்தில் கவுண்டம்பாளையங்கிற ஒரு படத்துக்கு ஆடியோ விழா நடந்தது. அந்த ஆடியோ விழாவில் வந்து பிரவீன் காந்தி இயக்குனர் பேசும்போது சக இயக்குனர் வெற்றிமாறன், ப ரஞ்சித்து, மாரி செல்வராஜ் இவங்கெல்லாம் தமிழ் சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ் சினிமா வந்து தளர்ச்சி அடைஞ்சிட்டு, அதாவது கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசியிருக்கிறாரு.
ஆ ம் ம் ம்
சக சினிமாக்காரராக உங்களோட கருத்தை நீங்கள் பகிர்ந்துக்க முடியுமாண்ணே?
ஆ முற்போக்கு சிந்தனையாளர்கள், புரட்சிவாதிகள், கிளர்ச்சிவாதிகள் முன்னெடுக்கும் போது, ஒரு வரலாற்றை படைக்கும்போது சாதிய சனாதனவாதிகள், அதாவது பூர்ஷ்வாக்கள், இவர்கள் எதுக்க தான் செய்வார்கள். பிரவீன்காந்தி போன்ற தோழர்கள் எல்லாம் சாதிய சனாதனவாதிகள், சாதி ஆதரிக்கக்கூடியவர்கள். சாதி ஆதரிக்கக்கூடியவர்கள் எது பேசினாலும் அது குப்பைத்தட்டுக்கு சமம். தொண்ணூத்தாறு முறை படித்தேன் இந்த புத்தகத்தை. அது குப்பையில் எறிந்துவிட வேறு எங்குமே எரிய முடியாது, அது ஒரு குப்பை என்று இந்து மதத்துக்கு முடிவு கட்டியவர் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர். எனவே இந்த குப்பையிலிருந்து வந்தவர் தான் பிரவீன்காந்தி தோழர் அவர்கள். பிரவீன்காந்தி சொல்வதெல்லாம் ஏட்டுச்சொல்ல கறிக்கை உதவாது போல் என்பது போல் அவர் சொல்வது எதுவுமே நடைமுறைக்கு சாத்தியமாகாது. புரட்சியாளர்கள் இவர்கள் ஒடுக்க ஒடுக்க புரட்சியாளர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். மாரி செல்வராஜ், ப ரஞ்சித், வெற்றிமாறன் இயக்குநர்கள் வரிசைப்படுத்தி பார்த்தால் இவர்களெல்லாம் முன்னே வந்திருக்கக்கூடாது என்று தோன்றுகிறது. இவர்கள் முன்பே வந்திருந்தால் சின்ன கவுண்டர், பெரிய கவுண்டர், கவுண்டர் வீட்டு பொண்ணு இது போன்ற படங்கள் வெளியே வந்திருக்காது. தேவர் மகன் போன்ற படங்களெல்லாம் வெளியே வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவர்கள் கொஞ்சம் காலதாமதம் வந்தாலும் சமூகத்திற்கு சீரிய நல்ல அரிய பல கருத்துக்களை சொல்வதனால் இவர்களை எதிர்ப்பவர்கள் ராமாயணம் மகாபாரதத்தை படிக்கக்கூடிய பைத்தியக்கார பச்சந்திகள். இந்த பச்சந்திகளை பற்றி நாம் கவலைப்படாமல் மாரி செல்வராஜ், ப ரஞ்சித், இயக்குனர் வெற்றிமாறன் இந்த மூன்று இயக்குநர்களும் நாம் ஆதரித்தாக வேண்டும். அவர்களை பற்றி யார் எது பேசினாலும் உடனடியாக ஒரு முட்டுக்கட்டையிட்டு அவர்களை தடை செய்ய வேண்டும். அவர்களுடைய போலி பொய் நாக்குகளுக்கு கடிவாளம் போட வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து.
ஓகேண்ணா, உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம்ப்பா.
இப்போ சமீபத்தில் ஒரு ஆடியோ லாஞ்சில் பிரவீன் காந்தின்னு ஒரு இயக்குனர்
ஆ சரி
வெற்றிமாறன், மாரி செல்வராஜ், பா ரஞ்சித் இவங்களால தான் தமிழ் சினிமா வந்து தளர்ச்சி அடைஞ்சிட்டு, அதாவது கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு.
சரி.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு படங்கள் வெற்றி படம் கொடுத்த இயக்குநர்களை இவங்க வந்து அவங்களால தான் படம் தமிழ் சினிமா கெட்டு போயிடுச்சுன்னு சொல்கிறது நீங்கள் ஒரு சக சினிமாக்காரராக எப்படி நான் பார்க்குறீங்க?
ஆ ஏன் அவங்க படம் எடுத்ததுக்கப்புறம் மற்ற படம்லாம் எதுவும் ஓடவே இல்லையா? எத்தனை படம் பெரிய பெரிய ஹிட்டாக போயிருக்கு. ஏ மலையாளத்துலேருந்து தமிழில் வந்து மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்துருக்கு. தமிழ் படங்களே நிறையா படம் ஹிட்டு கொடுத்துருக்கு. இல்லை எந்த படமும் ஓடாமல் போச்சுன்னா நம்ம சொல்லலாம், அவர் சொல்கிறது நியாயம்னு சொல்லலாம். எத்தனோ படங்கள் ஓடி இருக்கு, எவ்வளோ கோடி கோடியாக சம்பாரிச்சிருக்காங்களே. இப்போ அரண்மனை ஃபோர் தூள் கிளப்பிக்கிட்டு இருக்குல்ல. அப்படி பார்த்தோம்னா சினிமா எல்லாமே குட்டுச்சோரா போச்சுன்னா இதெல்லாம் ஏன் ஓடணும் அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. எனக்கு தெரிஞ்சு நிறைய படங்கள் அந்த ஒரு பா ரஞ்சித் அந்த படங்கள் அவருடைய தயாரிப்புலேயே நிறைய படம் வந்திருக்கு. நல்ல கருத்துள்ள படங்கள் சொல்லியிருக்காரு. அது எடுத்துருக்கிறத பொறுத்து இருக்குது, புரியுதுங்களா? அவங்க எடுத்துக்கிறத பொறுத்து இருக்குது. அது மாதிரி அவருக்கு அதுக்கப்புறம் பண்ண படங்கள் நிறைய படங்கள் நல்லா ஓடி இருக்கு, பெரிய பெரிய கிட்டாக இருக்குது, பெரிய பெரிய வசூல் பண்ணியிருக்கு. அவர் ஏன் அப்படி சொன்னார்னு தெரியல. நீங்களே அவர்கிட்ட போய் ஒரு தடவை பேட்டி கேளுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்குமே. நீங்கள் அவர்கிட்ட கேட்டீங்கன்னா கூட நல்லா இருக்குமே.
இல்லை, அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு அவங்களால தான் சினிமாவே வந்து கெட்டு அழிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு.
அழிஞ்சிக்கிட்டு இருக்குது எப்படி சொல்கிறாரு? அழிஞ்சிக்கிட்டு இருக்கிற அவர் பார்த்தார்? அவர் எங்கே பார்த்தாரு? நீங்கள் நானும் சொல்லி அவர் வேணால் சொல்லிட்டு இருக்கலாங்க. நம்ம இன்றைக்கி எல்லாம் ஷூட்டிங் போ காலையில் எழுந்திரிச்சோன்னா ஷூட்டிங் போகாமல் இருக்காங்க. நூறு வண்டி போயிட்டு இருக்குல்ல, அழிஞ்சிட்டு இருக்குன்னா போகாமல் இருக்கணும். செல்வாக்கா தானே இருக்காங்க. அப்புறம் எப்படி எல்லா படம் படம் ஷூட்டிங் காலையில் எழுந்திரிச்சு போயிட்டு தான் இருக்காங்க, சீரியல் போயிட்டு இருக்கு. அழிஞ்சிட்டு இருக்குன்னா ஒன்றும் இல்லாமல் சுத்தமாக போயிருக்கணுமே. அந்த கருத்தை என்னால் ஏற்றுக்க மாதிரி இல்லைம்மா. ஆமாம், அவர் சொன்ன கருத்தை என்னால் ஏற்றுக்க முடியாது. அது எப்பவும் போல வளர்ச்சி அடைஞ்சு தான் இருக்குது. ஆமாம், இன்னமும் மேலே மேலே போயிட்டுங்க. நல்ல கண்டென்ட்டாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கும், அவ்வளோதான்.
தோழர் வணக்கம். தோழர், இப்போ
ஆ வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் வந்து கவுண்டன் பாளையங்கிற ஒரு ஆடியோ லான்ச்சில் வந்து பிரவீன் காந்தின்னு ஒரு இயக்குனர், வெற்றிமாறன், பா ரஞ்சித்து, மாரி செல்வராஜ் இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ் சினிமா வந்து தளர்ச்சி அடைஞ்சிட்டு, அதாவது கெட்டு போயிடுச்சுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
ம் ம் ஆ
நீங்கள் ஒரு சக சினிமாக்காரராக உங்களோட கருத்தை எங்கள்கிட்ட பகிர்ந்துக்க முடியுமா?
இல்லை, வெற்றிமாறனை சொல்ல முடியாது. ஏன்னா அவர் சினிமா வந்து அது அடுத்த கட்டத்துக்கே எடுத்து போயிருக்காரு சினிமா. இப்போலாம் அவர் அவர் அவரை வச்சு எத்தனையோ இன்னமும் யதார்த்த சினிமா அவர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. வேறு மித்த எல்லாருமே அவர் தான் ஒரு இதை ஒரு ஒரு இதே மாற்றிருக்கார் ஜென்ரேஷனை, இப்போ உள்ள ஜென்ரேஷன். கண்டிப்பாக அது கண்டிக்கத்தக்கதான். வெற்றிமாறன்லாம் அவர் தான் நம்ம தமிழ் சினிமாவுக்கு அவர் எவ்வளோ கிடைச்ச பொக்கிஷம் மாதிரி தான். ஆனால் இப்போ இந்த மாதிரி ஒரு லைவ் சினிமாலாம் அவர் பாலுமகேந்திரா கற்றுட்டு அவர் மட்டும்தான் இப்பயும் அப்படியே எத்தனையோ பேர் அவரை வச்சு பொழைக்கிறாரு பொழைக்கிறாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு தேவையில்லாத சொற்கள் தான். இவர் அவரை பார்த்து படம் பண்ண கற்றுக்கு வரணும் அவருக்கு. அவருக்கு அது அது இவர் படம் அப்படி அவருக்கு வைத்தறிச்சதுனால தான் அப்படி பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். மத்தபடி எதுவும் இல்லை. வெற்றிமாறன்
உங்களோட கருத்து.
அவர் ஏதோ படம் எடுத்திருப்பார் ப்ரோ, அவருக்கு ஏதோ நஷ்டமாயிருச்சு. அதனால் இவர் இப்போ ரீசெண்டாக எடுக்கிற வெற்றிமாறன், மாரி செல்வராஜ் இவங்கெல்லாம் கொஞ்சம் வன்மமாக பேசிகிட்டு இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றிமாறன், மாரி செல்வராஜ் எடுக்கிறது வந்து கண்டென்ட் ஓரியன்டாக நல்லா இருக்கு, கதை நல்லா இருக்குது, அவ்வளோதான்.
இல்லை, எவ்வளோ மாற்றிருக்கு சினிமாவை. வெற்றிமாறன் வர வராதனால தான் எவ்வளோ யதார்த்தமாக இருக்குது ச சினிமா. அப்போ அப்படினால தான் இப்போலாம் முன்னாடி மாதிரிலாம் இப்போ படம் படம் பார்க்குறவங்க ரசிகர்கள் முன்னாடி மாதிரிலாம் இல்லை. இப்போலாம் ரொம்ப டீட்டெயிலாக அவ்வளோ பார்க்குறவங்ககிட்டே இன்னும் அந்த படம் க வேலிடிட்டி ஆகாமல் இருக்கணும், எக்ஸ்பைரி ஆகாமல் இருக்கு. இன்னும் எப்போ பார்த்தாலும் புது புதுசாக பார்க்குற மாதிரி இருக்கும். அது அந்த மாதிரி டேரக்டர்லாம் நம்மளுக்கு இதுதான். அவர் வச்சு அடுத்தடுத்து இப்படிலாம் பண்ணோம்னா வேறு லாங்குவேஜ்லாம் போயிட்டா என்ன பண்ணுவோம் நம்ம? ஏற்கனவே சினிமாவோட தேட்டர்லாம் குறைஞ்சி ஓடிடி மாறிட்டு இருக்கு. அவரெல்லாம் கண்டிப்பாக அவரெல்லாம் தவிர்க்க தவிர்க்க முடியாத ஆள் அவரெல்லாம் கண்டிப்பாக சினிமாவில் அவரெல்லாம் வேணும். அவ்வளோதாம்மா.
ஓகே, thanks bro. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்கள்.
சமீபத்தில் வந்து ஒரு கவுண்டம்பாளையங்கிற ஒரு ஆடியோ வெளியீட்டு விழாவில் வந்து பிரவீன் காந்தி வந்து கலந்துக்கிட்டாரு. அந்த விழாவில் வந்து அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, வெற்றிமாறன், பா ரஞ்சித்து, மாரி செல்வராஜ் இவங்க மூணு பேரால தான் தமிழ் சினிமா வந்து தளர்ச்சி அடைஞ்சிட்டு, அதாவது வீணா கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் ஒரு சினிமா துறையில் இருக்கிறீங்க, அதை பற்றி உங்கள் கருத்தை சொல்ல முடியுமா ஐயா?
நான் சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கிறேன். எலக்ட்ரிஷியன் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த பிரவீன்காந்த் இயக்குனருங்கிறவங்க வந்து எனக்கு நான் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க வந்து இயக்குனராக இருந்தாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். சில படங்கள் பார்த்துருக்கேன். அநேகமாக ரட்சகன் படம் அவர் தான் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் பிரவீன்காந்த்னு ஒரு இயக்குனர்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ சமீபத்தில் நீங்கள் சொன்னீங்களே ஒரு கருத்து, இதை பற்றி பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, அதை நான் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. ஆனால் என்னடான்னா, ஒரு இயக்குனர் மற்றொரு இயக்குனரை விமர்சனம் பண்ணுறதுங்கிறது எனக்கு சரியாக தெரியலை. ஏன்னா அந்த காலத்திலேயே இயக்குனர் மேம் பார பாலச்சந்தர் சார் ஐயா, பாரதி ராஜா சார் அவங்களாம் பெண்களுக்காகவும் சமூக சிந்தனைகளுக்காகவும் சீர்திருத்தத்துக்காகவும் நிறைய படங்களை எடுத்திருக்காரு. நிறைய விஷயங்களை வந்து பதிவு பண்ணியிருக்காப்புல. எப்படின்னா, ஒரு பிராமண பெண் இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருந்தால் எப்படி அப்படிங்கிற மாதிரியும், அலைகள் வழியில் பாரதி ராஜா இயக்குனர் இமயம் அவர்கள் வந்து பூணில் அறுத்தெறிஞ்சிட்டு ஒரு மதத்தை மாதிரி கல்யாணம் முடிக்கலாங்கிற மாதிரி சமூக சிந்தனை அக்கறையோடு அவங்கெல்லாம் படம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதே மாதிரி இருபது இருபத்தி ஒரு முப்பது வருஷம் கழித்து இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி இயக்குனர் பாரதி ப ரஞ்சித் சார், வெற்றிமாறன் சாருன்னு இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு தகுந்த கருத்துக்களை என்ன சொல்லணுமோ அதை ஒரு பதிவாக பண்ணுறாங்க. அதை ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம எடுத்துக்கணுமே ஒழிய அவங்கள விமர்சிக்கிறதுங்கிறது என் பார்வைக்கு அது தவறாக தெரியுது. இது என்னோட கருத்து.
ஐயா நன்றிங்க ஐயா, உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
ஓகே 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 நன்றி.